Muthuselvam weather man YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கலை வணக்கம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 8 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான வானிலை நிலவரமும் இன்றைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய இருக்கிறது என்பது பற்றி முதல்ல பார்த்த பிறகு அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தீவிரமடையக்கூடிய கிழக்கு திசை காற்று மற்றும் வடகிழக்கு பருவமழையை பற்றி விரிவாக நம்ம பேச இருக்கிறோம். நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆன்லைன் என்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய வானிலை அமைப்புப்படி தென் தமிழகம் முதல் அரபிக்கடல் பகுதி வரை காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த சுழற்சி முழுவதுமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வலுவற்ற நிலையில் காணப்படும். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மத்திய மாவட்டங்களில் காற்றின் முறிவும் கிழக்கு திசை காற்றும் வந்து கொண்டிருக்கிறது. இவைகளின் காரணமாக இன்றைக்கு மத்திய மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையும் காணப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை வரையிலும் மழை இருக்கிறது. இன்றைக்கான முதல் கட்ட மழை என்பது மதுரை, தேனி மாவட்டங்களில் மதிய மாலை நேரங்களில் தொடங்கி மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் மதிய மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழையாக தொடங்கும். பிறகு இரவு, நள்ளிரவு நேரங்களில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் குறிப்பாக திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இன்றைக்கு காணப்படுகிறது. சேலம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர பகுதியை ஒட்டி வரக்கூடிய கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைக்கு சிறப்பான மழைப்பொழிவுகள் மதிய மாலை நேரங்களில் காணப்படும். தற்போதைய நிலவரப்படி சுழற்சி என்பது அரபிக்கடலை மையம் கொண்டிருக்கிறது. எப்பயுமே பார்த்திங்கன்னா இடிமலைக்கும் சுழற்சி மழைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இடிமலை என்பது காற்றின் வருகையை பொறுத்து பெய்யக்கூடிய மழையாக இருக்கும். ஆனால் இந்த சுழற்சி மழை என்பது சுழற்சி எங்கு மையம் கொண்டு இருக்கிறதோ அந்த பகுதிகளில் எங்கு சாதகத்தை ஏற்படுத்துகிறதோ அங்கே தான் மழையை கொடுக்கும். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் கேரளா, திருவனந்தபுரம், கொச்சி, எர்ணாகுளம், இடுக்கி, பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும் நல்ல இடியுடன் கூடிய மழையை கொடுத்து கொண்டிருந்தது இந்த சுழற்சி. அதற்கு முந்தைய தினம் தென் மாவட்டங்களை இரவு முழுவதுமே, நேற்றெல்லாம் தென் மாவட்டங்களை பகல் முழுவதுமே விட்டு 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 திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரையிலும், ராமநாதபுரத்தை விட தூத்துக்குடி மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு என்பது நேற்றைய தினம் விட்டு விட்டு வந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் இந்த சுழற்சி தற்போதைய நிலவரப்படி அரபிக்கடலை மையம் கொண்டு இருக்கிறது. இந்த சுழற்சி தான் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கான தமிழ்நாட்டிற்கான வானிலை நிலவரமும் வானிலை அமைப்பையும் ஏற்படுத்த போகிறது. இதுதான் ஒரு கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு சொல்லலாம்.
கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி இலங்கையை ஒட்டியிருக்கே இருக்கக்கூடிய தென்னிலங்கை பகுதியில் உருவாகிய இந்த சுழற்சி படிப்படியாக வலுவடைந்து குமரிக்கடல் பகுதியிலிருந்து மாலத்தீவை நோக்கி அக்டோபர் 1ஆம் தேதி முன்னேறி அக்டோபர் 2ஆம் தேதி மாலத்தீவிலிருந்து அரபிக்கடலை நோக்கி முன்னேறியது. இன்றைய தினம் இந்த சுழற்சி அரபிக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கிறது. எனவே அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்தில் தொடர்ச்சியாக இந்த சுழற்சி அதே இடத்தில் வலுப்பெற்ற நிலையில் காணப்படும். அதிகபட்சமாக மங்களூர் வரையிலும், கர்நாடக மாநிலம் மங்களூர் வரையிலும் இந்த சுழற்சி முன்னேறி கேரளா, வடக்கு கேரளா பகுதிகள் மற்றும் தெற்கு கர்நாடக பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுழற்சி மீண்டும் வருகின்ற அக்டோபர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாட்டின், அதாவது இப்போ கிழக்கு கடலோர பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகும். அக்டோபர் 5க்கு பிறகு கிழக்கு கடலோர பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகி இந்த சுழற்சியும் அந்த சுழற்சியும் ஒன்றாக இணைந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அக்டோபர் 7க்கு பிறகு, அதாவது குறிப்பாக அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்தே மழை ரொம்ப தீவிரமடைகிறது. அதைவிட கூடுதலாக அக்டோபர் 7லிருந்து மிக தீவிரமடையும்னு எதிர்பார்க்குறோம். இந்த சுழற்சியோட அமைப்பு தான் அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கனமழைக்கு வழிவகுக்கிறது. தொடர்ச்சியாக நம்மளுக்கு இந்த MGO madden Julian ஆக்சிலேஷனும் ராஸ்பியின் வேவ்னு சொல்லுவோம், அந்த அலைவுகளும் தொடர்ச்சியாக குமரிக்கடல் இந்தியன் ஓஷன் பகுதியில் வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதி இப்போது நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சி குமரிக்கடலிலிருந்து அரபிக்கடல் இடைப்பட்ட பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதன் காரணமாக நம்மளுக்கு வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையிலும் மிக கனமழை, அதீத கனமழையாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னமும் நான் என்ன குறிப்பிடுறேன்னா, இந்த சுழற்சி அன்றைய தினத்தில் எங்கு இருக்கிறது, அந்த சுழற்சி சரியான அமைப்பை ஏற்படுத்துமா, சரியான ஒரு செட்டிங் செட் ஆகுமா அப்படின்றத பொறுத்து தான் இங்கே வந்து நம்மளுக்கு மிக கனமழை, அதீத கனமழை என்பது தீர்மானிக்கப்படும். ஆனால் நிறைய ஃபோர்காஸ்டிங்ஸ் மாடல்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 10லேருந்து இந்த 16ஆம் தேதி தான் மிக கனமழை, அதீத கனமழை அப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகவே என்னுடைய கணிப்புகளின் அடிப்படையிலும் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா அதை தான் நானும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன். ஓவரால் அந்த குமரிக்கடலிலிருந்து அரபிக்கடல் பகுதியில் சுழற்சி ஃபார்ம் ஆகி அது தீவிரம் அடையும். ஏன்னா MGO அங்கே தான் வருது. மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷனும் ராஸ்பியன் வேவும் வரக்கூடிய இடத்துல தான் அந்த சுழற்சி தீவிரம் அடையும். ஆக ஒருவேளை அந்த சுழற்சி நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்னா, பொதுவாக எல்லாரும் நினைத்தது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகினால் மட்டும்தான் நல்ல மழை கிடைக்கும். வங்கக்கடல் பகுதியில் தீவிர நிகழ்வுகள் வந்தால் மட்டும்தான் வங்கக்கடலேருந்து கிழக்கு கடலோர பகுதிகள், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, டெல்டா கடற்கரை பகுதி, வடகடலோர பகுதிகளுக்கு நிகழ்வு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு மழை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. பொதுவாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தென் மாவட்டங்களை ஒரு மிக பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தணும்னா, மத்திய மாவட்டங்களை ஒரு மிக பெரும் அடைமழை ஏற்படுத்தணும்னா, அங்கேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தணும்னா நிகழ்வு எங்கே இருக்கணும்னா திருவனந்தபுரம் கொச்சி இடையே தான் இருக்கணும். ஏன் சார் அப்போ அங்கே இருக்கும்போது அது வந்து நிகழ்வு அங்கே தானே இருக்குது, கேரளா கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி மழையை கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நிகழ்வு அங்கே இருக்கும்போது காற்று எங்கேருந்து எடுக்கும்? தமிழகம் வழியாக தான் காற்று இருக்கும். எப்போயுமே நிகழ்வுக்கு மரியாதை கிடையாது. நிகழ்வு எங்கே காற்று எடுக்கு, நிகழ்வுனால எங்கே காற்று உள்ளே வருது, இதை பொறுத்து தான் மரியாதை. பொதுவாக இந்த காற்று எங்கே குவிக்கப்படுது? இப்போ உதாரணத்துக்கு போன வருஷம் 2023 உங்களுக்கு நல்லா தெரியும், காயல்பட்டினத்தில் ஒரே இரவில் 95 சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அதுக்கான காரணம் என்னென்னா, குமரிக்கடலில் சுழற்சி நிலை பெற்று வடகிழக்கு திசை காற்று அதிகப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மீதும் குறிப்பாக அந்த கடலோர பகுதியின் மீதும் அதிகமாக செலுத்தியதன் விளைவாகவே அவ்வளோ பெரிய மேக வெடிப்பு மழை வந்து பதிவாகியது. அதை பொறுத்து தான் காற்று எங்கே இருக்கோ அதை பொறுத்து தான் மழை பதிவாகும். காற்று எங்கே வலுவாக இருக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே போர்ட் பிளேர் அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுனால கேரளாவில் மழை தீவிரமடையும். அந்தமான் நிக்கோபார் தீவு எங்கே இருக்குது, போர்ட் பிளேர் எங்கே இருக்குது, கேரளா எங்கே இருக்குது? ஆக எங்கேருந்து காற்றை வலுவாக எடுக்கிறதோ அங்கே தான் கொட்டும் மழை. நிகழ்வை விட, நிகழ்வுக்கு கிடைக்கின்ற மழையை விட, நிகழ்வை சுற்றி பெய்யக்கூடிய மழையை விட நிகழ்வு எங்கு காற்று எடுக்கிறதோ அந்த காற்று எங்கே மோதுகிறதோ அங்கே தான் அதிகப்படியான மழை கொட்டும். அதன் அடிப்படையில் தான் நம்ம இன்றைக்கி வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளே மிக கனமழை, அதிதீவிர கனமழை, இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையெல்லாம் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்களுக்கு கொடுக்கப்படலாம். ஏன்னா இந்த 7ஆம் தேதி 5ஆம் தேதியிலேருந்தே தமிழ்நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் மழை இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் அந்த ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களாக மழை பெய்யும். ஆனாலும் இன்றும் கூட இரவு நேரங்களில் பரவலாக வட மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. தென் மாவட்டங்களிலும், தென் மாவட்டத்தை விட வட மாவட்டங்களில் இன்றைக்கு கூடுதலான மழை இருக்கும். சென்னையிலிருந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சேலம், குறிப்பாக இந்த திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இதை விட நாளை படிப்படியாக அதிகரித்து நாளை மறுநாளிலிருந்து தான், அதாவது ஒட்டுமொத்த அளவில் ஒரு வைட் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஓவரால் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலுமே மழை பெய்யும் அப்படின்றது அக்டோபர் 5. ஸோ அதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது. நாளை ஒரு நாள் மட்டும்தான், 4ஆம் தேதி மட்டும்தான் பெண்டிங். அதை தாண்டிட்டோம்னா அக்டோபர் 5. அக்டோபர் 5லேருந்து தொடர்ச்சியாக 10ஆம் தேதி வரைக்குமே எல்லா இடங்களிலுமே மழை இருக்கிறது. தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் மழை இருக்கிறது. மழை இல்லை என்று சொல்லவே முடியாது. ஆகவே அக்டோபர் 5ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு நல்ல மழையும், அக்டோபர் 5ஆம் தேதி நம்மளுக்கு ஒரு சுழற்சி கட்டுப்பாட்டாளராக கிழக்கு கடலோர பகுதியிலேருந்து உருவாகி தமிழ்நாட்டில் நிலை பெறும். ஆக யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி நான் விதைச்சிட்டேன், மக்காச்சோளம் விதைச்சிருக்கேன், மானாவாரி பயிருக்கு தண்ணி தேவைப்படுது, இன்னும் எங்கள் ஏரியாவில் சரியான மழை இல்லை. குறிப்பாக எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகளிலிருந்து மத்திய மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களிலும், வட மாவட்டங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதியிலும், கொங்கு மண்டல பகுதிகளிலும் மழை எதிர்பார்க்குறாங்க. தென் மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்குறாங்க. ஆக அனைத்து தமிழ்நாட்டின் மக்களுக்கும் அனைவருடைய மனதிலும் நற்செய்தியை புகுத்துகிறேன். அக்டோபர் 5லிருந்து நல்ல மழை பெய்யும் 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 என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இன்னொரு விஷயம், பெய்யும் போது இப்போ அக்டோபர் 5ஆம் தேதி பெய்யும் போது ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் வராது. இப்போ நம்மளுக்கு வந்திருக்கிறது ஒரு கீழடுக்கு சுழற்சி, அந்த அளவில் தான் இருக்குது. ஆக மழை இருக்கிறது அப்படின்றத நினைத்து கொள்ளுங்கள். நல்ல மழை பெய்யும் என்பதை நம்பிக்கை வையுங்கள், கண்டிப்பாக பதிவாகும். இப்போ ஒரு பகுதியில் மேற்கு பகுதியில் உங்களை விட அதிகமாக மேற்கு பகுதியில் பெய்து விட்டு உங்கள் பகுதிக்கு வரும். ஆக அப்படி தான் அந்த சர்க்குலேஷன் எஃபெக்ட் தாங்க. மக்களாகிய நீங்கள் என்ன புரிந்து கொள்ளணும்னா, இப்போ மனிதர்களாகிய நம்ம வந்து நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வேலையை செய்ய முடியும். அதே மாதிரி அந்த சுழற்சி எந்த அளவுக்கு திறமையாக இருக்குதோ அதை பொறுத்து தான் எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். ஆனால் எல்லா இடத்துக்கும் அது மழை கொடுக்கும், ஆனால் அது பொறுமையாக தான் வேலை செய்யும். ஒரு புயல் மாதிரி எடுத்தடுப்புலேயே அள்ளி வீசக்கூடிய அளவுக்கு அதுக்கு சக்தி கிடையாது. ஆக பொறுமையாக பொறுமையாக மழையை கொடுக்கும் அப்படின்றதுல நீங்கள் நம்புங்கள். விவசாய பணிகளுக்கு விவசாயிகளுக்கு ஏற்ற மழையை அது தாராளமாக அளிக்கும். தாராளமான நிகழ்வு. மழைக்கெல்லாம் அது பஞ்சமே ஏற்படுத்தாது. எல்லா இடங்களுக்கும் அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் எல்லா இடங்களையும் பெய்து விட்டு தான் அது போகும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்வு, சிறப்பான சிஸ்டம். அதை விட அக்டோபர் 10க்கு மேலே நல்ல மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் தீவிரமாக ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கிறேன். நன்றி.